ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் அதிகாலையில் நாம் தேவனை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த நம் வாழ்க்கையில் இருக்கிற சிறை இருப்புகள் நீங்கும் என்று விசுவாசிங்கள். நாம் அனுதினமும் அதிகாலையில் தேவனை மகிமைப்படுத்துவோம். தேவன் நம் வாழ்க்கையில் பல அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று விசுவாசிங்கள். இன்றைக்கா இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். விசுவாசிங்கள், கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வா வாய்க்கும். ஏசாயா ஐம்பத்தி மூணு பத்தாம் வசனம். அந்த வசனத்தை நாம் இப்பொழுது தியானிப்போம். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும்போது அவர் தமது சந்ததியைக் கண்டு நீடித்த நாளாய் இருப்பா இருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இன்றைய தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசத்துடன் அறிக்கையிடுவோம். தேவன் உங்களுக்கும் எனக்கும் அவர் என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அவர் கையினால் வாய்க்கும். நீங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். தேவன் உங்களுக்கும் எனக்கும் அவர் என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அவர் கையினால் வாய்க்கும். அவர் செய்ய நினைப்பதை யாராலும் தடை செய்ய முடியாது என்று விசுவாசிங்கள். உங்களுக்கு விரோதமாக இருக்க சத்துருவாலும் தடை செய்ய முடியாது. உங்களுக்கு மேலே இருக்க அதிகாரியாலும் தடை செய்ய முடியாது. அவருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்று விசுவாசிங்கள். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் பார்க்கிற உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தேவன் அவருடைய சித்தத்தை அவர் கையினால் வாய்க்க செய்வார். இன்றைய தேவனுடைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி மூணு பத்தாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாக்கி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும்போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். உங்களுக்கும் எனக்கும் தேவனுடைய சித்தம் என்னவோ அது இன்றைய தினம் நிச்சயமாகவே அவர் சித்தத்தின்படி வாய்க்கும். விசுவாசிங்கள். இன்றைக்கு நாம் விசுவாசத்துடன் இணைந்து பார்த்த ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவன் உங்களுக்கு என்ன சித்தம் வைத்திருக்காரோ அது அவர் கையினால் வாய்க்கும் என்று விசுவாசிங்கள். இந்த அனுதினமும் நம் தேவனை தியானிக்கும் போது தேவன் நிச்சயமாகவே அதை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். விசுவாசிங்கள். அப்பொழுது அற்புதம் நடக்கும். Thank you friends. God bless you.